ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ இந்த வார காதல் ரீடிங் பார்க்க போகிறோம். எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னா தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசிகளுக்கு இந்த வாரம் அவங்களோட காதல் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, காதல் வாழ்க்கையில் ஏற்பட போகிற திருப்பங்கள் என்ன, புதிய காதல் மலருமா, ரீயூனியன், பழைய காதல் தொடருமா, அதே மாதிரி இந்த லவ் ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா அப்படிங்கிற மாதிரியான எல்லா தகவல்களையும் நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்போம். நம்ம யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வாரம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கான காதல் பலன் வேண்டும் சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். ஓகே, தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அடுத்து ரெண்டு கடை வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கடை தான் வரணும். மகர ராசி Nine of Cups, கும்பராசி கிங் ஆஃப் கப்ஸ், மீன ராசிக்கு குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஓகே, இந்த 4 ராசிக்குமான இந்த வார காதல் பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசி நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மகர ராசி Nine of Cups, கும்பராசி கிங் ஆஃப் கப்ஸ், மீன ராசி குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ். ஓகே, இந்த 4 ராசிக்குமான இந்த வார காதல் பலன் என்ன, உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏற்பட போகிற மாற்றங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, புதிய காதல் மலருமா அல்லது பழைய காதல் மீண்டும் இணையுமா தொடருமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, தனுசு ராசிக்கு இந்த வாரம் பார்த்தோம்னா நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு வந்திருக்கு. So knight of pentacles card சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வந்து இந்த வாரம் ரொம்ப உறுதியாக இருக்கும், ரொம்ப நேர்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. இந்த வாரம் வந்து உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். நீங்கள் ரெண்டு பேருமே நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடந்துப்பீங்க. நீங்களும் சரி உங்கள் பர்சனும் சரி ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நடந்துப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு மூலியமாக தெரியுது. அதே மாதிரி ரொம்ப இந்த உறவை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு, இன்னும் ஸ்ட்ராங்காக்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நீங்கள் ரொம்ப சாமர்த்தியமாக இந்த வாரம் இருப்பீங்க. அவர் நல்ல பிளான் பண்ணி கரெக்டாக மூவ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதும் இந்த நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலியமாக தெரியுது. அதே மாதிரி அந்த சின்ன சின்ன வேலைகளில் கூட நீங்கள் வந்து ரொம்ப அக்கறை காட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்கள் பர்சன் கூட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மறக்கக்கூடாது. அவங்க சொல்கிற விஷயங்களை மறக்கக்கூடாது. அவங்க சொல்கிற அவங்களோட ஆசைகள் என்ன, அவங்களோட தேவைகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட காட்டுற அக்கறை வந்து உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை இந்த வாரம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் வந்து அதே மாதிரி உங்களோட இந்த ஒரு சிங்கிளாக இருக்கீங்க, ஒன் சைடட் லவ்வாக இருக்குது அப்படின்னா உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் இந்த காதல் கை கூட்டுறதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக என்ன தேவையோ அதை செய்யறதுக்கு கொஞ்சம் கூட தயங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தோம்னா 9 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ 9 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கும்போது ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட்டான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது. உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மன நிறைவோடு இருப்பீங்க. உங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறுற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது. ஓகேவா? இந்த வாரம் உங்கள் காதல் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். ரொம்ப ஒரு ஹாப்பி, ரொம்ப பீஸ், அந்த மாதிரி ரொம்ப நிம்மதியான ஒரு வாரமாக இருக்கும். உங்கள் மனசில் ரொம்ப நாளாக இருந்த இந்த ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ ஒருவேளை நீங்கள் சிங்கிளாக இருந்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் நமக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது நிறைவேறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்கள் பர்சனும் உங்களை ரொம்பவே நம்புவாங்க. உங்ககிட்ட ரொம்ப உண்மையாக இருக்காங்க உங்கள் பர்சன் அப்படிங்கிறது தான் மகர ராசிக்காரங்களுக்கு 9 ஆஃப் கப்ஸ் மூலயமா இந்த வாரம் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் உங்ககிட்ட நேர்மையாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க, உங்களை வந்து அவ்வளோ நம்புகிறாங்கங்கும்போது நீங்களும் அதே அன்பை அவங்களுக்கு கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த லவ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக போகும் அப்படிங்கிறதான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. உங்கள் பர்சனுக்கு வந்து இவ்வளோ அன்பும் அக்கறையும் காட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு நன்றி சொல்ல தயங்கவே தயங்காதீங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி நன்றி சொல்லணும், பதிலுக்கு நீங்களும் அதே அக்கறையை காட்டுங்க, அதே அன்பை காட்டுங்க, அதே உண்மையான லவ்வை கொடுங்க. ஓகேங்களா? அதுதான் நன்றி இந்த இடத்துல வர்றது, நன்றின்னு இந்த இடத்துல வர்றது அதுதான். அதே மாதிரி இந்த வாரம் ரொம்ப ஹாப்பியான வாரமாக இருக்கிறதுனால நீங்களும் இந்த வீக்கை வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இந்த வீக் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்க்கு சூப்பர் வாரமாக இருக்குது இது. ஸோ இந்த வாரத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுதான் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு இன்னொரு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு புதுமையான ஒரு காதல் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் உங்களோட காதலை பரிமாறிக்கிறதுக்கான ஒரு வாரமாக இருக்குது. அதே மாதிரி எமோஷன்ஸை வந்து உங்களோட ஃபீலிங்ஸ், உங்கள் எமோஷன்ஸ் வந்து நீங்கள் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுருப்பீங்க இந்த வீக்கில். உங்களோட உணர்வுகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்தாமல் ரொம்ப கட்டுப்பாட்டோடு வச்சுருப்பீங்க, ரொம்ப கண்ட்ரோல்டாக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் இந்த கிங் ஆஃப் கப்ஸ் மூலியமாக தெரியுது. நீங்கள் யாரை வந்து லவ் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட அவங்க அந்த பர்சன் மேலே ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. அவங்கள வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு செக்யூர்டு பர்சனாக இருப்பீங்க அவங்களுக்கு. ஓகேங்களா? உங்கள் மேலே அவங்க அவ்வளோ நம்பிக்கை வைக்கிற மாதிரியான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். அதே மாதிரி உங்களை வந்து உங்கள் பர்சன் ரொம்பவே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்களுமே உங்கள் பர்சனை ரொம்ப அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான எனர்ஜி தான் இந்த கிங் ஆஃப் கப்ஸ் மூலியமாக தெரியுது. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லாமல் உங்களோட உணர்ச்சிகளை, உங்கள் வார்த்தைகளை வந்து வெளிப்படுத்தணும். உங்கள் மனசில் தோன்றதை எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்கள் பர்சன் கிட்ட சொல்லணும். அப்படி சொன்னீங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும். நீங்கள் நினைக்கிற மாதிரி, எதிர்பார்க்குற மாதிரி, நினைக்கிற மாதிரி ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்பாக இது மாறும். ஓகேங்களா? ஸோ உங்களோட எமோஷன்ஸை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு தயங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களோட மென்மையான ஒரு அப்ரோச் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் கும்பராசிக்காரங்களுக்கு கிங் ஆஃப் கப்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, இந்த வாரம் உங்களுக்கு வந்து ரொம்ப அன்பு, ரொம்ப அக்கறை நிறைஞ்ச ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் இந்த வாரம் வந்து ஒரு நர்ச்சரிங் எனர்ஜியை வந்து நீங்கள் வந்து இந்த வாரம் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் பர்சன் கிட்ட அவ்வளோ அன்பு, அவ்வளோ அக்கறை, அவங்க மேலே அவ்வளோ கேர் எடுத்துப்பீங்க, அவங்கள அப்படி அரவணைச்சிப்பீங்க. அவங்களுமே அதை ஃபீல் பண்ணுவாங்க உங்ககிட்ட. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் லவ் லைஃப்பில் யூனிவர்ஸ் குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா காட்டுறாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்களை பார்த்துக்கிறது, இல்லை வந்து நீங்கள் உங்கள் பர்சனை பார்த்துக்கிறது, இல்லை வந்து உங்கள் பர்சன் உங்களை பார்த்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தரை அக்கறை காட்டிக்கணும். அப்படி அக்கறை அதை வந்து ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணணும். இப்போ நம்ம பர்சன் நம்ம மேலே ரொம்ப கேரிங்காக இருக்காங்க அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணணும், உங்கள் பர்சனும் அதை ஃபீல் பண்ணணும். அப்படி இருந்ததுன்னா இந்த ரிலேஷன்ஷிப் அடுத்த கட்டத்துக்கு போகும். அதே மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஸ்டெபிலிட்டி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் வந்து உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒழுக்கமும் இருக்கணும், அக்கறையும் இருக்கணும், அன்பையும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு மூலயமா தெரியுது. ரொம்ப கேரிங்காக நீங்கள் வந்து உங்கள் பர்சன் கிட்ட நீங்கள் நடந்துக்கணும். ஓகேங்களா? அந்த ஒரு நம்பிக்கையை நீங்கள் ஏற்படுத்தணும். இந்த வாரத்தில் நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னா இதுதான் இந்த வாரத்துக்கான உங்களுக்கு கொடுக்குற ரகசியம் என்ன, இந்த வாரத்தோட ரகசியம் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் லவ் லைஃப்பை சூப்பராக கொண்டு போகிறதுக்கு என்னென்னா, உங்கள் பர்சன் நீங்கள் கேர் பண்ணுறதை ஃபீல் பண்ணணும். அதுதான். அந்த மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த காதல் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இது வந்து தனுசு ராசிக்கு நைட் ஆஃப் பென்டகிள்ஸ், மகர ராசிக்கு நைன் ஆஃப் கப்ஸ், கும்பராசிக்கு கிங் ஆஃப் கப்ஸ் அண்ட் மீன ராசிக்கு குயின் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த 4 ராசிக்குமான இந்த வார காதல் Rasi Palan கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ராசியோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ரிவீல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எப்போவும் எனக்கு தேவை. ஓகேங்களா? Thank you.